வைங்கம்மா.
சிவாய நமக. ஓம் நம சிவாய நம ஓம் ஆத்ம குருவே சரணம், குருவே சரணம், குருவின் திருவடிகளே சரணம். அன்பே சிவம். ஓம் திருச்சிற்றம்பலம். ஓம் 18 சித்தர்களே போற்றி, 51 மகான்களே போற்றி, 63 நாயன்மார்களே போற்றி, 12 ஆழ்வார்களே போற்றி. கோடான கோடி ஜீவ சமாதியில் இன்றும் பிரபாவரம் பெற்று வாழ்ந்து கொண்டிருக்கும் சித்த புருஷர்களே, மகரிஷிகளே, தவயோகிகளே போற்றி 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 என்று போற்றி அம்மையப்பனின் திருப்பாதங்களை போற்றி சமர்ப்பிக்கும் இந்த மனு. இன்னைக்கு 2/5/2024 இன்னைக்கு வெள்ளிக்கிழமை என்று நினைக்கிறேன். ஏன் உங்களுக்கு நான் வெள்ளிக்கிழமைன்னு நினைக்கிறேன், டேட்டு சொல்ல திக்கிறேன்னா, என் அன்பாத்மா சொன்னாங்களே, என்னுடைய மைண்ட் செட்டு, என்னுடைய போக்குவரத்து, இந்த தேதி பார்க்கணும், வானொலி பொட்டி பார்க்கணும், செய்தித்தாள் படிக்கணும், யூடியூப் பார்க்கணும் என்பது ஒன்றும் இல்லை. என்னுடையது எல்லாமே 24 மணி நேரம் ஒரு நாளைக்கு பத்துவதில்லை. காரணம், உலக நன்மைக்காகவே பிறப்பெடுக்கப்பட்டு வச்சார் என்னை பரம்பொருள். அதனால் உங்களுக்காக ஓடிக்கிட்டே இருக்கிறேன். சொல்லுங்கம்மா.
அம்மா, நீங்கள் வந்து எந்த வருடமும் இல்லாத கோடை வெப்பத்தாக்குதல் இந்த வருடம் இருக்கும்னு சொன்னீங்கம்மா. அது முற்றிலும் கண்டிப்பாக உண்மைம்மா. அதை பற்றி உங்கள் கருத்து என்ன?
அதாவதுங்கம்மா, தானம் தர்மம் ரொம்பவும் உலகத்தில் கம்மியாயிடுச்சு. எப்படி கம்மியாயிடுச்சுன்னா, சில பேர் கேட்கலாம், நாங்கள் திருவண்ணாமலைக்கு வரோம் தானங்கள் அப்படி செய்கிறாங்க, நாங்கள் திருச்செந்தூருக்கு போகிறோம் தானங்கள் செய்கிறாங்க, நாங்கள் பழனி மலை போகிறோம் தானங்கள் செய்கிறாங்க, நாங்கள் தென்காசி போகிறோம் தானங்கள் செய்கிறாங்க அப்படின்னு சில பேர் அந்த கேள்விகளை எழுப்பலாம். ஆனால் என்னென்னா, தானங்கள் என்பது விளம்பரம். அதாவது ஒரு சாப்பாடு கொடுக்காத முன்ன 100 ஃபோட்டோ எடுத்து விளம்பரப்படுத்திக்கிறது. இந்த விளம்பரப்படுத்திக்கிறவங்க உண்மையானவர்கள் இல்லை. விளம்பரம் வேணும் தான், இல்லைன்னு சொல்லல. இன்னைக்கு சாதாரண சின்ன பொருட்களுக்கும் விளம்பரமாகிவிட்டது. அந்த நிலையில மக்களை தள்ளப்பட்டு விட்டது யூடியூப் சேனல். அதனால விளம்பரத்தை தான் இன்னைக்கு மக்கள் விரும்புகிறார்கள். விளம்பரம் எடுக்கிட்ட வேண்டாங்களே. ஆனால் பார்த்தீங்கன்னா திருவண்ணாமலையில தான் அந்த தானத்தை கொடுக்க வராங்க. அதே மாதிரி திருச்செந்தூரில் நான் அவ்வளோ கேள்விப்பட்டதில்லை. அங்கே மண்டபத்தை வச்சு மண்டபத்தில் அன்னதானம், அதாவது அரசாங்கம் அறிவிக்கப்பட்ட அன்னதானங்கள் தான் அங்கே நடந்துகிட்ருக்கு. காலை 8 மணி முதல் இரவு 8 மணி முதல் வரை சில ஆலயங்களிலே வழங்குறாங்க. நான் செய்வது தர்மம், தானம் கிடையாது. தர்மத்துக்கும் தானத்துக்கும் வித்தியாசம் உண்டு. எப்படிம்மா சொல்றீங்கன்னா, தானம் வேறு தர்மம் வேறு. நான் செய்வது தர்மம். தர்மத்துக்கு நிறைய வித்தியாசம் உள்ளது. இதை நான் அடுத்த பதிவில் சொல்கிறேன். நீங்கள் கேட்டிருந்த கேள்வி, அம்மா மார்ச் 3ஆம் தேதி நீங்கள் ஒரு பதிவு போட்டிருந்தீங்க. ஆமாம், நான் இந்த பதிவு போட்டிருந்தேன். அதில் வந்து எந்த வருடமும் இல்லாமல் கோடை வெப்ப தாக்குதல், வெயிலின் கொடுமை இந்த வருடம் அதிகமாக இருக்க போகிறது. அதனால் அனைத்து மக்களும் தர்மம் செய்யுங்கள், நீர் மோர் கொடுங்கள். அதிபயங்கரமான அதிக புண்ணியம் செய்யக்கூடிய ஒரு தானம் என்றால் அது பானக்கம். அற்புதமான ஒரு தேவ அமிர்தம் அது. அப்புறம் செருப்பு இல்லாதவங்களுக்கு காலுக்கு செருப்பு கொடுக்க சொன்னேன், கொடை கொடுக்க சொன்னேன். இப்படி யார் யார் செய்கிறீர்களோ அவர்கள் குடும்பம் கண்டிப்பாக நல்லா இருக்கும், உங்களை சுற்றி உள்ளவர்கள் நல்லா இருக்கும்னு அந்த பதிவு சொல்லியிருந்தேன். உஷாராக இருங்க. எந்த சிறு குழந்தைகளும் வயதானவர்கள் அனாவசியமாக வெளியே வர வேண்டாம்னு சொல்லியிருந்தேன். கண்டிப்பாக அதே போல் இந்த வருஷம் கோடையின் வெப்ப தாக்குதல் அதிகமாக இருந்தது. நீங்கள் அனைவரும் கண்ட ஒன்று, உலக மக்கள் கண்ட ஒன்று. அதிலும் குறிப்பாக நான் என்ன சொல்லியிருந்தேன்னாக்கா, இதிலிருந்து காப்பாற்றணும் மக்களை, இதுக்கு எனக்கு வழி தெரியல, நான் என்ன செய்யணும்னு தெரியல. நிறைய பேர் எனக்கு பதிவு போட்டிருந்தாங்க, அம்மா இந்த வெப்பம் நீங்கள் சொன்னதை போல் அதிபயங்கரமான வெப்பமாக இருக்கிறது, இந்த வெப்பத்தை தணிக்க ஏதாவது செய்யுங்கன்னு நிறைய பேர் கேட்டிருந்தீங்க. நமசிவாயா. அதுக்காக சித்ரா பௌர்ணமி அன்று நான் அற்புதமான யாக வேள்வி வாராகி அம்மாவை நினைத்து செய்தேன். வாராகி அம்மா வந்து அழிக்கக்கூடிய தேவதை, துஷ்டத்தை அழிக்கக்கூடிய தேவதை. அந்த அம்மாவை வச்சு நான் செய்த அந்த இரவு பூஜையில் அந்த அம்மாவுக்கு படைக்கப்பட்ட அந்த அம்மாவுக்கு விருப்பமான பொறி அவள் வச்சு படித்து அந்த வனத்துக்குள்ளே நான் அந்த பிரசாதத்தை போடும்போது என் பூஜை அந்த அம்மா ஏற்றுக்கொண்டதுக்கான அடுத்த நொடியே வந்து முள்ளம்பன்றி, பன்றியின் வகையில் முள்ளம்பன்றி வந்து நான் போட்ட பிரசாதம் எடுத்தது. அப்போ நான் என்ன கேட்டிருந்தேன் என்றால், வானம் பொழிய வேண்டும், பூமி நனைய வேண்டும், காட்டுக்குள் இருக்கும் விலங்குகளுக்கெல்லாம் நீர் கிடைக்க வேண்டும், மரங்கள் செடிகள் கொடிகளுக்கெல்லாம் தண்ணி பாய்க்க வேண்டும், மக்கள் நிறைய உஷ்ணத்தில அல்லாடுகிறார்கள், அவர்களுக்கு மழை பெய்து வருண பகவானே நீங்கள் பொழிந்து மக்களை காக்க வேண்டும் என்று செய்யப்பட்ட பூஜை தான் அது, முக்கியமான பூஜை. அந்த பூஜை போட்டு மழை வர வைப்பேன் என்று சொன்னேன். அந்த பூஜை போட்டது 11/4/2024க்கு போட்டிருந்தேன்.
மழை கரெக்டாக ஒரு 4-5 நாட்களிலே மழை பெய்ந்தது. திருநெல்வேலி மாவட்டத்தில் சரியான மழை பெய்ததாகவும், தேனி மாவட்டத்தில் மழை பெய்ததாகவும் அங்கிருந்த பக்தர்கள் எல்லாம் எனக்கு தொடர்பு கொண்டு சொன்னார்கள். அதற்கு வருண பகவானுக்கு என் நன்றி. ஸ்ரீ வாராகி அம்மனுக்கு எனக்கு கோடான கோடி ஆத்ம நமஸ்காரம். இப்படி நடந்தது. இப்போ நேற்றிலிருந்து நிறைய பேர் எனக்கு வந்து நேற்றுலேருந்து எனக்கு வேலூர் மாவட்டத்திலிருந்தும் நிறைய பக்தர்கள் தொலைபேசியில் தொடர்பு கொண்டு இங்கு சரியான மழை பெய்கிறதம்மா என்னங்க. இந்த கிருஷ்ணகிரி மாவட்டம் காவேரிப்பட்டினத்திலேயும் மேகமூட்டமாக இருந்து குளுமையான காற்று வீசுகிறதம்மா, மழை வர இருக்கிறது என்று கூறினார்கள். அவர்களுக்கெல்லாம் என் ஆத்ம நமஸ்காரம். நான் செய்த பூஜை உங்களுக்காக. அந்த வருண பகவான் என் பூஜையை ஏற்று இவ்வளவு சீக்கிரம் செவிசாய்த்து இந்த மழையை கொடுத்ததற்கு கோடான கோடி ஆத்ம நமஸ்காரம். நல்லவர்கள் கேட்கும்போது எதுவாக இருந்தாலும் நடக்கும் என்பதற்காகத்தான் பரம்பொருள் என்னை தேர்ந்தெடுத்தார் என்பதற்கு இதுவும் ஒரு சாத்தியம். அந்த வேலூர் மாவட்டத்தில் இருக்கும் பக்தர்கள் எல்லாம் குதூகலமாக சொன்னாங்க. இந்த 10 நாளைக்கு ஃபோன் போடும்போது கூட, அம்மா 19 மாவட்டத்துக்கு அந்த வெயில் இந்த எல்லோ தடை ஏதோ போட்டிருக்காங்க தடங்கள் அப்படின்னு எனக்கு சொன்னாங்க. இதெல்லாம் நான் தெரிஞ்சுக்கிற அளவுக்கு என்கிட்ட காணொளி போட்டியோ செய்தித்தாளோ யூடியூப்பெல்லாம் நான் பார்க்க மாட்டேன். இது சத்தியம் சாத்தியம். இதற்கான நேரம் எனக்கு கிடைக்காது. எனக்கு கிடைக்கும் நேரங்கள் எல்லாம் உலகத்தில் இருக்கும் அப்பாவி மக்கள், நல்ல மக்கள், அவர்கள் அமோகமாக வாழ வேண்டும் என்பது தான் என்னுடைய ஆசை. அதற்காக எனக்கு கிடைக்கும் போது ஒரு நிமிஷம் எனக்கு கேப்பு கிடைத்தாலும் அதில் எந்த ஆலயத்துக்கு போய் வணங்கலாம் என்பது தான் பரம்பொருள் எனக்கு கொடுத்திருக்கும் விட்டக்குறை தொட்டக்குறை என்ப கூடிய ஒரு பேர் பாக்கியம்.
அம்மா, நான் உங்களுடைய வீடியோலாம் நிறைய பார்த்துருக்கேன். அதில் உங்களுக்கு இந்த நிறையா இந்த கெட்ட மக்கள், இந்த நிறைய பேர் உங்களுக்கு நிறையா தொந்தரவுங்கள்லாம் கொடுத்துருக்காங்க இல்லைங்களா? அதை எப்படி ஃபேஸ் பண்ணி நீங்கள் முன்னாடி வந்தீங்கம்மா?
அம்மா, தேன் பார்த்துருப்பீங்க. தேன் என்பாலே இனிப்பு தான், வெல்லம் என்பாலும் இனிப்பு தான், சர்க்கரை என்னாலும் இனிப்பு தான். இது அனைத்து நாள் தான் ஸ்வீட் செய்யப்படுகிறது பலகாரங்கள். இந்த பலகாரங்களுக்கு எப்படி ஈ முக்கியம், எப்படி அதற்கு கட்டெரும்பு முக்கியம் என்பதை உலக மக்கள் அனைவரும் அணியக்கூடியது, தெரிஞ்சு கொள்ளக்கூடியது.
இனிப்பு எங்கே இருக்கிறதோ அந்த இடத்துல ஈ முக்கியதானே செய்யும். அப்படி உண்மைத்தன்மை இருக்கும் இடத்திலே கண்டதையும் பேசத்தானே செய்வாங்க. ஈயும் வரும், அப்படி நல்லவனும் வருவான், கட்டையரும்பும் வரும், அப்படி கெட்டவனும் வருவான். அனைத்தும் நாம் பார்த்து துவண்டோ ஓடி போகக்கூடாது இல்லையா? துவண்டு போவதோ ஓடி போவதாக இருந்தால் ஆன்மீக சாத்தியமில்லை. ஏதோ ஒரு காரணத்துக்காக இந்த பிரபஞ்சத்தில் ஒரு நல்லது நடப்பதற்காக என்னை பரம்பொருள் தேர்வு செய்திருக்கிறார். ஏனென்றால் இதையும் நான் இந்த இடத்துல துல்லியமாக சொல்ல விரும்புகிறேன். சிவன் யார் என்று எனக்கு தெரியாது, அகத்தியர் மகரிஷி யார் என்று தெரியாது, போகர் மகரிஷி யார் என்று தெரியாது, ரமணா பகவான் யார் என்று தெரியாது. இவர்கள் எல்லாம் எனக்கு தீர்க்க தரிசனம் கொடுத்தவர்கள். காரணம், அவர்களெல்லாம் யார் என்று எனக்கு தெரியக்கூடிய மதத்தில் நான் பிறக்கவில்லை, நான் வளரவில்லை. ஆனால் அவருக்கு தெரியும் அல்லவா என்னுடைய ஆன்மா யாருடையது என்று. அப்படிப்பட்ட ஆன்மாவை தேர்ந்தெடுத்தால் பிரபஞ்சத்திற்கு ஏதோ நன்மை நடக்கும் என்பதற்காகத்தான் என்னை தேர்ந்தெடுத்திருக்கிறார். அதனால நான் வந்துட்டேன், வந்து இப்போ எதையும் கண்டு பயந்து ஓடிடக்கூடாது இல்லையா? அதனால் நான் நிலைத்து நிற்கிறேன். எத்தனையோ இன்னல்கள், எத்தனையும் துன்பங்கள் வந்தாலும் துன்பங்கள் கொடுத்தவர்கள் தான் துவண்டு போனார்கள், நான் துவண்டு போகவில்லை. வெந்ததை தின்று விதி வந்து சாகலாம் என்று சாவதற்கு பிறந்தவள் அல்ல நான், நான் சாதிக்க பிறந்தவள் என்பதை இந்த காணொளியிலே தெரிவித்துக் கொள்கிறேன். எப்படி இனிப்பு பலகாரங்களுக்கு, இனிப்பு சுவை நிறைந்த பொருட்களுக்கு எப்படி ஈக்களும் எறும்புகளும் முக்கிகிறதோ அப்படி நன்மை இருக்கிற இடத்துல இது எல்லாமே வரும். இதையெல்லாம் நாம் நினைக்கவே கூடாது. போயிட்டே இருக்கிறோம். இறைவன் நம்ம பக்கம் இருக்கும்போது எதை பற்றியும் கவலைப்படக்கூடாதம்மா.
உங்ககிட்ட வர பக்தர்கள்லாம் உங்களை பார்க்க வருவாங்க இல்லைங்களா? அவங்க எல்லாருமே வந்து உங்களை கடவுளாக நினைக்கிறேன், ஔவையார் மாதிரி காட்சி அளிக்கிறீங்க, சாரதா தேவியோட மறு உருவம்லாம் உங்களை சொல்கிறாங்க. இதை பற்றி உங்கள் கருத்து என்னங்கம்மா?
அதாவதுங்கம்மா, ஒரு தாய்க்கு 4 குழந்தைகள். அந்த 4 குழந்தைகளையும் தாய் ஒரே அன்பில் தான் வைத்து பார்க்கிறாள், ஒரே அரவணைப்பு தான். ஆனால் ஒவ்வொரு குழந்தைகளின் விளையாட்டிலையும் ஒரு அழகனை கண்டுபிடிக்கிறாள் அல்லவா தாய். அப்படித்தான் வர பக்தர்களுக்கு அவர்களுக்கெல்லாம் அவர்கள் கண்களுக்கு நான் என்ன காட்சி கொடுக்கிறேனோ அதை அவர்கள் கூறு. அப்படித்தான் ஒரு தாய்க்கு 4 பிள்ளைகள் எப்படி காட்சி அளிக்கிறார்களோ அப்படி இந்த தாய் வருகின்ற பிள்ளைகளுக்கு எப்படியெல்லாம் காட்சி அளிக்கிறேன் என்று பக்தர்கள் தான் தீர்மானம் செய்கிறார்கள்.
பழனி மலையிலே நான் ஒரு வருடத்திற்கு முன்பு போயிருந்தேன். அங்கு நான் கிரிவலம் சுத்தும் போது அங்கு குமரன் என்கிற ஒரு எஸ்ஐ ஸ்டேஷனில் பணிபுரிகிற காவல்துறை அதிகாரி, அவர் என்னை கண்டவுடனே, அம்மா உங்களை பார்க்கும்போது எனக்கு ஔவையார் ஞாபகம் வருகிறது என்று சொன்னார்கள். நான் அப்படியா, அவருக்கு அந்த காட்சி கொடுத்திருக்கிறேன். ஏனென்றால் அவருக்கு ஔவையார் மாதிரி நான் காட்சி தரணும் என்பது தான் விதி. பிறகு நேற்று திருவண்ணாமலை மாவட்டத்திலே நான் சாலையில் சென்று கொண்டிருக்கும் போது சாலை ஓரத்திலே திருநீர் அருந்தலாம் என்று, தேநீர் அருந்தலாம் என்று என்னுடைய வாகனம் நிறுத்தினேன். அங்கே ஒருவர் என்னையே எழுந்தவுடனே வணக்கம் வச்சார். நான் வணக்கம்னே, அம்மா உங்களை பார்த்து ஔவையார் மாதிரியே தெரிகிறீர் என்னார். ஒரு வருடத்துக்கு பிறகு பழனிமலைக்கு பிறகு திருவண்ணாமலையில் கூறினார்கள். அவர் கண்ணுக்கு நான் ஔவையாராக காட்சியளித்துள்ளேன். சில பேர், அதாவது பழனி என்று சொல்லக்கூடிய ஒருவர் சொற்பொழிவு ஆற்றல் கொண்டவர். பல ஆலயங்கள் எப்படி தோன்றப்பட்டது, அந்த ஆலயத்தின் மகத்துவம் என்ன என்று துல்லியமாக சொல்லக்கூடியவர். அவர் பலகாலம் திருவண்ணாமலையிலே நேர்கிரிவரம் வரமாட்டார், எதிர்மறையான கிரிவரம் செல்வார். அவருக்கு இங்கு பல இன்னல்கள் துன்பங்கள் கொடுத்ததுனால் நல்லவர்களுக்குத்தான் இதெல்லாம் அதிகமாக கிடைக்கும். அப்படி இங்கே நடந்ததுனால் அவர் பழனிமலைக்கு சென்று விட்டார். அவர் என்னை பார்த்து அப்படிதான் சொன்னார், அம்மா நீங்கள் சாரதா தேவியின் மறு அவதாரம் என்று கூறினார். அப்ப அவருக்கு சாரதா தேவியார் மேல் நான் காட்சி அளித்துள்ளேன். பல பேர் என்னுடைய குலதெய்வம் மாதிரி காட்சி அளிக்கிறீர்கள் என்று கூறியுள்ளார்கள். அவர்களுக்கு நான் குலதெய்வமாக காட்சி அளித்துள்ளேன். காரணம் என்னென்றால், நான் பிரபஞ்சத்திலே வாழ்ந்து கொண்டு இருக்கும் ஒரு கடவுள், அதாவது உடல் மட்டும்தான் ஒரு கடவுள் வாழவும் உருவம் தேவை. அது கடவுளாக இல்லாமல் மக்களை காக்க வந்த ஒரு ஆண் உடலில் இருக்கும் தெய்வமாக நினைத்து கொண்டு அவர்களுக்கு நன்மை நடக்கும்போது அவர் உங்களை கடவுளாக நாங்கள் காணுகிறோம் என்கிறார்கள். அப்படிமா நிறைய இது நடந்திருக்கு.
அப்புறமா அவங்களுடைய ரீசெண்டாக ஒரு வீடியோ பார்த்தோங்கம்மா. அதில் வந்து என்னை வந்து யார் கடைசியாக தீண்டுறாங்களோ அவங்களுக்கு அழிவு நெருங்கிடுச்சு அப்படின்னு ஒரு வீடியோ போட்டிருந்தீங்க. அதோடைய ரகசியம் என்னங்கம்மா? அதை தெரிஞ்சுக்கணும்னு உங்களுடைய பக்தர்கள் ஆசைப்பட்றாங்க.
நம சிவாயம்மா, இது ரொம்ப அற்புதமான கேள்வி. அதாவது நீங்கள் நிறைய வீடியோ பார்த்துருப்பீங்க. சுமார் 5-6 வருடமாக நான் யூடியூப்பை போட்டுட்ருக்கேன். ஆனால் எனக்கு அந்த அளவுக்கு என்னுடைய வீடியோலாம் ரீச் ஆகாது. காரணம் என்னன்னு சொல்லுகிறேன். அரை நிறுவனம் தவறான செய்திகள் பரப்புவது, ஒரு உண்மை என்றால் 99 பொய்மை நிறைந்திருந்தால் அந்த வீடியோ ரீச் ஆகும். நான் சொல்வதெல்லாம் பிள்ளைகளுக்கு சொற்பொழிவு. உங்கள் பெற்றெடுத்த தாய் தகப்பனை மதிங்கள்.
இப்போ மாணிக்க வாசகர், அப்பனர், திருஞான சம்பந்தம் இப்படி என்று பல பேர் பல நூல்கள் வெளியிட்டு சென்றுள்ளார்கள். அந்த நூலை படித்து படித்து மற்றவர்களுக்கு சொல்லிக்கொண்டு சொற்பொழிவாக இருந்தால், இல்லை அறநிறுவனமாக அமர்ந்து கொண்டு சில கருத்துக்களை வெளியிட்டு கொண்டிருந்தால் பொய் பித்தலாட்டம், நானும் ரீச் ஆயிருப்பேன். நான் சொல்வதெல்லாம் ஒன்றே ஒன்று, இவர்கள் வந்த காலகட்டத்திலே ஞான சம்பந்தர், அப்பனர், மாணிக்க வாசகர் வந்த காலகட்டத்திலே ஈசனை உணர்ந்து அறிந்து அவர்களுக்கான ஸ்தலங்களில் சென்று பாடலை பாடி ஈசனை மகிழ வைத்து பல காட்சி அரிய காட்சிகளும் அவர்கள் பெற்று அவர் என்ன அனுபவித்தார்களோ அதை நூலாக எழுதினார்கள். இப்போ இது 21ஆம் நூற்றாண்டு இல்லவா? இப்போது அந்த புக்கினை யாரிடம் கொடுத்தாலும் 3ஆம் கிளாஸ் படிக்கும் ஒரு குழந்தையிடம் கொடுத்தாலும் அந்த புக்கை படிக்கும் இல்லையா? என்னுடைய கருத்து என்னன்னா, அவர்கள் வாழ்ந்த காலகட்டத்திலே அவர்கள் சிவன் யார் என்று அறிந்த பிறகு உணர்ந்த பிறகு நூல்கள் வெளியிட்டார்கள். இதையே திருப்பி திருப்பி நாம படிப்பது சாத்தியமல்ல. நீங்கள் ஈசனை பற்றி என்ன உணர்ந்தீர்கள், உங்களை பற்றி என்ன அறிந்தீர்கள், இதுதான் சுய வரலாறு. இதை நீங்க எழுதாமல் மூக்கு புடியா தின்னு போட்டு கும்பகரண தூக்கம் தூங்கி போட்டு நல்லவர்களை எல்லாம் வதம் செய்து போட்டு அப்புறம் நீங்க வீடியோ பார்த்து என் வீடியோக்கு எங்க லைக் பண்ணுவீங்க? எனக்கு லைக்கே தேவையில்லை. நான் இது வரைக்கும் எந்த வீடியோலே என்னுடன் இருக்கும் சிறு குழந்தைகள் லைக் பண்ண சொல்லியிருப்பார்களோ ஒரு ரெண்டு வீடியோவில் தவிர மற்ற வீடியோகளில் லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்கன்னு இது வரைக்கும் வீடியோலையும் நான் இது மாதிரி சொல்லவில்லை. வரலாறு இதுவரைக்கும் போட்ட அனைத்து சேனல்களிலும் அனைவரும் அவரவர்கள் யூடியூப்ல எல்லாம் சொல்லுவது ஒரே ஒரு காணி, ஒரு கதை. என்ன காணி கதை என்றால், ஒரு இளவு வீட்டுக்கு போயிருக்கிறான், ஒரு மட்ரா இருக்கு, ஒரு ஆக்சிடென்ட் நடந்திருக்கு, ஒரு ஏழை எளியவன் வீட்டில் கொடுமை நடந்திருக்கு. அங்கே போய் ஒரு யூடியூப் ஃபுட்டேஜ் எடுக்கிறாரு. அங்கே சொல்கிறாங்க லைக் பண்ணிக்கோங்க, கமெண்ட் பண்ணிக்கோங்க, ஷேர் பண்ணிக்கோங்க. அவ்வளோ கொடுமை. இதை விட கொடுமை என்னவா இருக்கும்? ஒரு வீட்டுக்கு துக்கத்துடைய வீட்டுக்கு போயிட்டு என்ன லைக் பண்ணி என்ன கமெண்ட் பண்ணுன்னு சொல்லித்தான் கள்ளக்குறிச்சி மாணவி, பள்ளி மாணவி அந்த குழந்தை ஸ்ரீமதியை பற்றி தப்பு தப்பாக போட்டு பல கோடி கவர்மெண்ட்டுக்கும் இழப்பு, அந்த குழந்தை படித்த பள்ளியின் தாளாளருக்கும் இழப்பு, தன்னுடைய தாயாருக்கும் மன உளைச்சல், இப்படி பலதை சேர்த்தி சேர்த்தி போட்டாங்க. ஆனால் அந்த குழந்தையை யாரும் கொலை செய்யவில்லை.
அந்த குலைய பாலியல் வன்கொடுமை யாரும் செய்யவில்லை என்று அந்த குழந்தையின் ஆன்மாவை புரிதல் கொண்டு நான் ஒரு வீடியோ போட்டிருந்தேன். நான் என்ன வீடியோ போட்டிருந்தனோ உலகத்தில் போட்ட அத்தனை வீடியோவுக்கு மாறாக புரிதல் கொண்டு போட்ட வீடியோ தான் உண்மை. அதுதான் சங்கராபுரம், அதாவது கள்ளக்குறிச்சியில் இருக்கும் கோர்ட்டிலேயும் தீர்ப்பு வந்தது, ஹைகோர்ட்டிலேயும் அதுதான் தீர்ப்பு வந்தது. இப்போ சுப்ரீம் கோர்ட்டுக்கு தன்னுடைய தாயார் அப்ளை பண்ணியிருக்கா, அங்கேயும் அதுதான் வரும். அதாவது எது உண்மையோ அது யாராலையும் மறைக்க முடியாது. அப்படி ஒவ்வொன்றும் உண்மைத்தன்மையான வீடியோக்கள் போட்டு கொண்டு இருக்கிறேன். யார் லைக் பண்ணுவாங்க? பொய்யும் பித்தலாட்டம் போட்டால் தானம்மா லைக் பண்ணுவாங்க. வேற என்னம்மா?
இப்போ வந்து எல்லா சாமியாருங்களும் பார்த்தீங்கன்னா ரொம்ப ரொம்ப ஆடம்பரமாக அவங்கள உயர்ந்த ஆடைகளால் அலங்கரிச்சுக்கிட்டு இருப்பாங்க. இப்போ ரீசெண்டாக கூட அன்னபூரணி அரசுன்னு ஒருத்தவங்க வந்திருந்தாங்க. அவங்க பார்த்தீங்கன்னா அவ்வளோ மேக்கப்பு, லிப்ஸ்டிக், அந்த பட்டு புடவை, காலில் ஹில் செப்பல்னு போட்டு அவ்வளோ வசதியாக இருந்தாங்க. நீங்கள் எப்படிங்கம்மா இவ்வளோ எளிமையாக இருக்கீங்க? பார்த்தீங்கன்னா டாப் கிழிஞ்சிருக்கே, எப்படி இவ்வளோ எளிமையை கடைப்பிடிக்கிறீங்க?
அம்மா, நம் முன்னோர்களை எல்லாம் பார்த்துருப்பீங்க, இறை தூதர்களை பார்த்துருப்பீங்க, கேட்டிருப்பீங்க இல்லையா? பார்த்துருக்க நம்ம வாய்ப்பில்லை. நீங்கள் ஒரு சிறு பிள்ளை, உங்கள் வயதுக்கும் இறை தூதர்களை பார்த்திருப்பதற்கு சாத்தியமில்லை. ஆனால் வரலாறுகள் கேட்டிருப்பீர்கள்.
ம்.
இயேசுநாதர் இறை தூதர். அவர் எப்படி பட்டு துணியை அணிந்து கொண்டு மாடி கோபுரத்தில் அமர்ந்து கொண்டு ஆடம்பரமாக வாழ்ந்தாரா? இல்லை. நபிநாயகர் சல்லல்லா வசல்லா என்று புனித மார்க்கம் என்று சொல்லக்கூடிய இஸ்லாத்து மதத்தினருக்கு வந்த கடைசி இறை தூதர், அவர் ஆடம்பரமாக இருந்தாரா? ஆடை அலங்காரம் கொண்டிருந்தாரா? மாடி கோபுரத்தில் வாழ்ந்தாரா? என்ன பிஸா பெர்கர் என்று சாப்பிட்டாரா?
இல்லை இல்லை.
இல்லை. அதே போலத்தான் நம்ம அகத்தியர் மகரிஷி, போகர் மகரிஷி, இப்படி 18 சித்தர்கள் சொல்லப்படுகிறோம் இல்லையா? அந்த காலகட்டத்தில் 18 சித்தர்கள் இருந்ததுனால அவர்கள் எழுதிட்டு போயிட்டார்கள். அதுக்கு பின் தோன்றப்படும் போது எத்தனை யூகங்கள் வந்திருக்கலாம். அப்பெல்லாம் எத்தனை சித்த புருஷர்கள், மகா ரிஷிகள், தவயோகிகள் எல்லாம் வந்திருக்கலாம். அப்போ எழுதப்படுறதுக்கு உண்மையான ஆட்கள் யாரும் இல்லை. அதனால அந்த 18 சித்தர்களும் ஆடம்பராக வாழ்ந்தார்களா? இல்லை அல்லவா? அப்படி உண்மையாக இருப்பவர்கள் ஆடம்பரம் காட்டிக்கொள்ள மாட்டார்கள். தன் நிலையை அறிந்து எதற்காக பிரபஞ்சத்தில் நாம் பிறந்திருக்கிறோம், எதற்காக பரம்பொருள் நம்மளை தேர்ந்தெடுத்திருக்கிறார் என்றை உணர்ந்து தன்னை தேடி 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 தான் யார் என்று உணர்ந்து கொண்ட பிறகு ஆடம்பரத்துக்கெல்லாம் ஆசைப்பட மாட்டார்கள் அம்மா.
ஆக்சுவலி நானே இங்கே வரப்போ நம்பிக்கை இல்லாமல் தான்மா வந்தேன். ஏன்னா இப்போ இருக்க சாமியாருங்கெல்லாம் இந்த மாதிரி காசு வாங்கிட்டு நிறைய ஏமாத்துறாங்க. சொல்கிற வாக்குகள்லாம் உண்மை இல்லைன்னு நிறையா பக்தர்கள் சொல்லியிருக்காங்க. அது நான் கேட்டிருக்கேன். பட் வந்து இப்போ நான் இங்கே வந்தோடனே நீங்கள் என்னுடைய பாஸ்ட், ப்ரெசென்ட், ஃப்யூச்சர் இது மூணையும் கரெக்டாக சொன்னீங்க. அப்போ எனக்கு ஒரு நம்பிக்கை வந்தது. இப்போ காசு கேட்பீங்களான்னு எதிர்பார்த்தா அதையும் நீங்கள் கேட்கல. ஸோ நீங்கள் எப்படிம்மா இந்த மாதிரி முக்காலத்தையும் கணிக்கிறீங்க?
அதாவதுங்கம்மா, முக்காலத்தை கணிக்கக்கூடிய அந்த சக்தியை என்று நான் அகத்தியர் மகரிஷியும் போகர் மகரிஷியும் ரமணா பகவானை இந்த இரு கண்களால் தீர்க்க தரிசனம் பெற்றேனோ அன்றையே அந்த முக்காலத்தை கணிக்கக்கூடிய அந்த ஆற்றல் திறனை வந்து பரம்பொருள் வழங்கிவிட்டார். அதுவும் இல்லாமல் தாயின் கருவறையிலே எனக்கு ஒரு சக்தி கிடைத்தது. நான் சிறு வயதில் இருக்கும்போதே என் தாயார், உற்றார், உறவினர் எல்லாரும் சொல்லுவார்கள், இவள் சொல்லுவதெல்லாம் நடக்கிறது என்று. காரணம், நான் நோக்கும் வருமா பெற்றவள். ஒருவருக்கு இடுப்பு வலி, முதுகு வலி இருக்குது என்று இருந்தால் அவர்கள் குழந்தையாக இருக்கும்போதே அவர்களை நாம் பார்த்து தொட்டு விட்டாலே குணமாயிடும் என்று வருவார்கள். இது வந்து இப்போ கிடைச்ச ஒரு பொக்கிஷம் கிடையாது. இது எனக்கு 7 வயதிலே கிடைத்த ஒரு பரம்பொருளால் வழங்கப்பட்ட பொக்கிஷம் இது.
அம்மா, நீங்கள் ஒரு சாதாரண இல்லை, நீங்கள் ஒரு பெண்மணியாக இருந்துக்கிட்டு எப்படிம்மா இவ்வளோ தூரம் பயணங்கள்லாம் மேற்கொள்கிறீங்க? சாதாரணமான ஒரு ஆணாலே அவ்வளோ தூரம் பயணிக்க முடியாது. இடுப்பு வலி வந்துடும், அவங்க நிறைய சிக்கல்லாம் வரும் இல்லைங்களா? அவங்களாலே பயணிக்க முடியாது. நீங்கள் எப்படிம்மா அவ்வளோ தூரம் இரவு பகல் பாராமல் உலக மக்களுக்காக இப்படி பயணிச்சிட்ருக்கீங்க?
அதாவதுங்கம்மா, எனக்கு கொடுத்த வேலை பரம்பொருள் ஏதோ அதை நான் கரெக்டாக செய்துட்ருக்கேன். இதில் வந்து நான் கஷ்டத்தையோ நஷ்டத்தையோ அவர்கள் துன்புறுத்துகிறார்கள் இவர்கள் துன்புறுத்துகிறார்கள் என்று நினைத்து கொண்டிருந்தால் எந்த ஒரு காரியமும் செய்ய முடியாது இல்லையா? நான் 2021 ஆன்மீக பயணம், அதாவது சுற்றுப்பயணம் மேற்கொண்டு கொண்டிருக்கிறேன். அது அனைவருக்கும் தெரியும், என் உலக ஆத்ம சொந்தங்களுக்கு. கொரோனா காலகட்டத்திலே கன்னியாகுமரி முதல் காஷ்மீர் எல்லை வரையிலே இருக்கும் அனைத்து புண்ணிய புனித தீர்த்த யாத்திரைகள் நீராடி புண்ணிய சேத்திரங்களுக்கு சென்று கொரோனாவிலிருந்து என் உலக மக்களை காக்க வேண்டும் என்று பல ஆலயங்களுக்கு சென்று நான் பிரார்த்தனை வைத்தேன். அந்த பிரார்த்தனை வைக்க காலங்களிலே தெய்வங்கள் எல்லாம் சிறைவசமாக தான் இருந்தார்கள். தெய்வங்கள் எல்லாம் சிறை வைத்திருந்தார்கள். திருப்பதி ஏழுமலையான் வந்து வரலாறு காணாத அளவுக்கு சிறைவசம் பட்டிருந்தார். இப்படி தெய்வங்களே உள்ளே இருக்கும்போது நான் மட்டும் துணிஞ்சு வரலாறு சொல்லக்கூடிய அளவிற்கு, வரலாறு பேசக்கூடிய அளவிற்கு அந்த நேரத்திலே ஒரு மார்க்ஸ் இல்லாமல் கைக்கு க்ளவுஸ் இல்லாமல், முகக்கவசம் இல்லாமல் நான் பயணித்து ஒவ்வொரு ஆலயத்திலும் இறைவனே, ஆலயம் மூடியிருந்த ஆலயத்தில் வெளியே நின்று அழைத்தேன். இறைவா, உலகத்தை காக்கக்கூடிய நீங்கள் எல்லாம் சிறைவாசம் பட்டுவிட்டால் உலக மக்களை யாரால் காப்பாற்ற முடியும்? சிறையை உடைத்து விட்டு வெளியே வாங்க. ஏன்னா தெய்வங்களுக்கெல்லாம் இந்த இரும்பு கவசம் பொடி பொடியாகிவிடும், உங்களுக்கு இது பெரியதே அல்ல, வாருங்கள் என்று ஒவ்வொரு ஆலயங்களிலேயும் தூப தீபத்தை காட்டி அவர்களுக்கு அற்புதமான பூஜை கொடுத்து பாராயணம் செய்து அழைத்தேன். அப்படி அழைத்த பிறகுதான் தமிழ்நாட்டுக்குள்ள மிக குறைவான பேரிழைப்பு இருந்தது. சரிங்களா? அந்த இழைப்பு வந்து ரொம்ப குறைவாக இருந்தது. இங்கேயும் இருந்தது, ரொம்ப குறைவு. வடநாடுகளிலும் பெரிய நாடுகளில் நடந்த போல அந்த கொத்து கொத்தாக குவிந்தார்கள். கணவனை மனைவி பார்க்க முடியவில்லை, மனைவியை கணவன் பார்க்க முடியவில்லை, பெற்ற பிள்ளைகளை தாய் தந்தை பார்க்க முடியவில்லை, பெற்ற தாய் தகப்பனை பிள்ளை பார்க்க முடியவில்லை, உற்றாரை உறவினார் யாரையும் பார்க்க முடியவில்லை. ஜாதி இல்லை, மதம் இல்லை, எந்த மதமும் இல்லாமல் ஒவ்வொரு மதமும் மரணிக்கும் போது இயற்கை கற்பிக்க கொடுத்த பாடத்தை பார்த்திருப்பீர்கள். ஒவ்வொருத்தரையும் கொண்டு போயிட்டு அப்படி ஒரு குழியில போட்டு குவித்தார்கள். இதை நீங்க அனைவரும் பார்த்திருப்பீர்கள் இல்லையாமா?
ஆமாம், ஆமாம்.
அதுதானே நடந்தது. அப்போது நம் தமிழ்நாட்டுக்குள்ள ஏன் அப்படி நடக்கவில்லை என்றால், இந்த ஒருத்தி நாகம்மா என்கிற என்னுடைய படைப்பின் ரகசியம் புரிந்து கொண்டு உங்களுக்காக என் உலகத்தில் இருக்கும் நல்லுள்ளம் படைத்தவர்களுக்காக பயணித்து உங்களையெல்லாம் காப்பாற்றிய அந்த ஒரு சிறு கடுகவுல அந்த ஒரு சின்ன பாக்கியத்தை பரம்பொருள் எனக்கு வழங்கியிருந்தார். ஆனால் அதுக்கு பிறகு எத்தனையோ பேர் வேஷம் போட்டாங்க. நான் கன்னியாகுமரியிலேருந்து காஷ்மீர் வரைக்கும் போகிறேன்னு இப்போ லேட்டஸ்டாக போட்டாங்க. இத்தனையும் அவர்களுக்கு பெரிய படைகள் இருக்கிறது, அவர்களுக்கு பாதுகாப்பு இருக்கிறது, அவர்களுக்கு ரவுடிசம் பண்ணுகிற என்ன குஸ்தி மேன்கள் இருக்கிறார்கள், குஸ்தி மேன்கள் இருக்கிறார்கள், இவர்கள் குஸ்தி மேன்கள் இருக்கிறார்கள். இவர்கள் எல்லாம் வீடியோ போட்டார்கள். மக்களுக்கு தெரியும் அல்லவா எது உண்மை எது பொய் என்று. ஆன்மீகம் ஒரு போதும் இறைவன் அழிக்காமல் யாரும் வர முடியாது. அதிலேயும் சிவனை வணங்க வேண்டும் என்றால் நம் மாணிக்க வாசகர் ஒரு அருமையான ஒரு அற்புதமான ஒரு வரியில் பாடியிருக்கிறார். அவன் அருளாலே அவன் தாள் வணங்கி. ஆஹா, எவ்வளோ அற்புதமான வரி. அப்போது சிவனை வணங்க வேண்டும் என்றால் சிவன் அருள் வேண்டும் என்கிறார்கள். அப்போ சிவனை கட்டிப்பிடித்து முத்தம் கொடுக்க வேண்டும் என்றால் சிவன் என்னை விரும்பியிருக்க வேண்டும் அல்லவா? அதனால தான் பல சேத்திரங்களிலே பழமை வாய்ந்த ஆலயங்களிலே சிவன் என்னை கட்டிப்பிடிக்க அணைத்தார். இது அற்புதமான ஒரு தருணம் எனக்கு கிடைத்துள்ளது.
அம்மா, இப்போ நான் யூடியூப்பில் வந்து ரீசெண்டாக ஒரு சில வீடியோலாம் பார்த்துருந்தேன். யூடியூப் சேனல்லேருந்து போய் அவங்க பேரை நான் குறிப்பாக சொல்ல விரும்பல. யூடியூப் சேனல்லேருந்து சில ஆட்கள் போய் அவங்களுக்கு வீடியோ எடுக்கிறாங்க, பேட்டி எடுக்கிறாங்க. அவங்க கேட்குற கேள்விகளுக்கெலாம் அவங்க பதில் சொல்லாமல் அதை விட்டுட்டு வேறு ஒரு ஆன்சர் பண்ணுறாங்க. அவங்க கேட்குற கேள்விகளுக்கெலாம் திக்குறாங்க, எந்த பதிலும் சரியாக சொல்ல மாட்டேங்கிறாங்க. நீங்கள் மட்டும் எப்படிம்மா எந்த கேள்வி கேட்டாலும் டக்கு டக்குன்னு பதில் சொல்கிறீங்க?
அதாவதுமா, ஒரு பள்ளிக்கூடத்தில் வகுப்பறையிலே 40 குழந்தைகள் படிக்கிறது. அந்த 40 குழந்தைகளுமேவா முதல் மதிப்பெண் பெறுகிறது?
இல்லை இல்லை
இல்லை. அப்பதே இல்லை. அந்த 40 குழந்தைகளுக்கு வெவ்வேறு டீச்சர்ஸுகள் வருகிறார்களா?
இல்லை இல்லை
இல்லை. அனைவருக்கும் ஒரே கல்வி, அனைவருக்கும் ஒரே ஆசிரியர்கள், அனைவரும் ஏழை பணக்காரன் ஜாதி மதம் இல்லாமல் இருப்பதுதான் பள்ளிக்கூடங்கள், கோயில்கள் இல்லவா? அப்படி இருக்கும் இடத்திலே அந்த குழந்தைகள், அந்த 40 குழந்தைகளை எழுந்து அவங்க நடத்தின அந்த பாடத்தை கேட்டால் 40 குழந்தைங்களுமா சொல்லிவிடும்?
இல்லை.
இல்லை. நல்லா ஞானம் இருந்து பிறப்பிலே ஞானம் கிடைத்த குழந்தைகள் மட்டும்தான் கேட்கும் கேள்விகளுக்கு பதில் சொல்லுவார்கள். அப்படித்தான் இவர்கள் யூடியூப்பில் பார்த்து வைத்துக்கொண்டு, புக்கை படித்து வைத்துக்கொண்டு, ஏதோ அடுத்த சேனலை பார்த்து கொண்டு, இதோ என்னுடைய சேனலை எப்படி இவர்கள் காப்பி அடிக்கிறாங்க, ரோல் மாடலாக எடுத்துக்கிறார்களோ அப்படித்தான் இதையும் செய்கிறார்கள்.
ஒரு ரோல் மாடலாக எடுத்துக்கிறாங்க.
நான் அப்படி இல்லை. பிறப்பிலே ஒரு குணம் படைத்தவள். என்னுடைய ரோல் மாடல் அடுத்தவர்கள் செய்தால் அதை அருவோடு விட்டு விடுபவள். அப்படி இருக்கும் நான் என்ன தோணுகிறதோ, எதை பரம்பொருள் சொல்லுகிறாரோ அதைத்தான் உணர்த்தி கொண்டிருக்கிறேன். ஆனால் என் உலகத்தில் இருக்கும் என் அனைத்து நல்வுள்ளம் படைத்த அன்பு ஆத்ம சொந்தங்களுக்கு எந்த ஒரு தீமையும் வரக்கூடாது என்பதற்காகத்தான் இப்போது நான் வருண பகவானை அழைத்து பூஜை செய்தேன். அது சித்தியாச்சு. பல மாவட்டங்களிலே மழை பெய்து கொண்டிருக்கிறது, குளுமையான குளிர்ச்சி இருக்கிறது என்று அனைவரும் எனக்கு ஃபோன் காலிலே ஃபோன் பண்ணி சொன்னதனால் அவர்கள் அனைவருக்கும் நான் என் மனதார ஆத்ம நமஸ்காரம் கூறிவிட்டு வருண பகவானுக்கும் வாராகி தாய்க்கும் என் ஆத்ம நமஸ்காரம் வணங்குகிறேன்.
இன்று இனிய உரையாடலுடன் உங்களிடமிருந்து விடைபெறுகிறோம். நாளை ஒரு இனிய பதிவுடன் உங்களை சந்திக்கிறோம். நன்றி, வணக்கம். நன்றிங்கம்மா.
நமஸ்காரம்.
இங்கே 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 இருக்கணும். உள்ளே போய் உட்காந்து ஃபோனா?